வணக்கம் நேர்களே. வாங்க இப்போ நம்ம வந்து கிராஸ் கட்டில் ஒரு ப்ளவுஸ் எப்படி போடுறோன்னு பார்ப்போம், சரியா? இப்போ இதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன செய்யணும், துணியை நல்லா அயன் பண்ணிவிட்டு இந்த ஓப்பன் பக்கத்தை உங்களோட பக்கம் வைக்கணும், மடிப்பு பக்கத்தை ஓப்பன் பக்கத்தை வெளி பக்கத்தில் வச்சுட்டு மடிப்பு பக்கத்தை உங்களோட பக்கத்தில் வச்சுக்கோங்க, சரியா? வச்சுட்டு முதல்ல என்ன செய்கிறோம், இது லைனிங் ப்ளவுஸ் தான், ஆனால் கீழுக்கு பார்டர் இல்லை, அதனால நம்ம மடித்து தான் தைக்க வேண்டி வரும். அதனால முதல்ல 1.5 இன்ச்சு கீழே மடிப்புக்கு விடுறேன். 1.5 இன்ச்சு ஏண்டா அரை இன்ச்சு மடித்து இப்போ இந்த 1 இன்ச்சுக்கு நம்ம மடிப்போம். 1.5 இன்ச்சு விடுறோம், சரியா? இந்த ப்ளவுஸுன்ற உயரம் வந்து 14 இன்ச்சு. 14 இன்ச்சுண்டா நம்ம வந்து அரை இன்ச்சு ஷோல்டர் தையல் கூட்டு 14.5 எடுப்போமே. 14.5 எடுத்துட்டேன். எடுத்துட்டு என்ன செய்வோம், இதில் ஒரு கோடு போட்டாச்சு. இப்போ இவங்களோட தோல் அகலம் 13.5. 13.5 ரெண்டாக பிரித்தா 6.75. இவங்களுக்கு இப்போ ஒரு டீப் நெக் 8 இன்ச்சு கழுத்து கேட்டுருக்குறாங்க. அப்போ 6.75ண்டா அந்த 3/4 இஞ்சை கழிச்சிட்டு 6 இன்ச்சு எடுப்போமே. எடுத்துட்டு அதே மாதிரி 6 இன்ச்சு இங்கே ஒரு கோடு போட்டுட்டு இப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதிலேருந்து ஒரு 5.5 ஒரு கோடு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கேயும் ஒரு 5.5 மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு கோடு போட்டுக்கொள்வோமே. கோடு போட்டுட்டு இப்போ இது பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு எடுக்க போகிறோம். மார்பு சுற்றளவு வந்து உங்களுக்கு 39. 39 நாலாக பிரித்தா 9.75 வருமே. பாருங்க, 9.75 எடுத்தாச்சு. இடுப்பு அளவு இவங்களுக்கு 30. 30 நாலாக பிரித்தா 7.5. இப்போ டாட் வேணுமெண்டா நீங்கள் இதில் ஒரு இன்ச்சு இங்கே கூட்டிக் கொள்ளலாம். இவங்க டாட் வேணான்ட்டாங்க, அதனால நான் டாட் போடலை. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு தையல் வாசி போடுறேன்னு பாருங்க, தையல் வாசி விட்டாச்சு. இப்போ இவங்களோட ஆமோல் அளப்போமே. இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று கீறியாச்சு. இப்போ இவங்களோட ஆமோல் வந்து 16.5. 16.5ண்டா 8.25. இதில் வந்து இந்த ஒரு இன்ச்சு விட்டுருக்கிறோமில்ல, இங்கே எடுக்கக்கூடாது, இதுக்கு இங்கே தான் எடுக்கணுமே. 8.25. 8 இன்ச்சு தான் வருது. அப்போ 1/4 இன்ச்சு காணாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கீழே பதிச்சு எடுக்கலாம், சரியா? கீழே பதிச்சு எடுத்துட்டு அப்பயும் கொஞ்சம் பத்தாம வருதுண்டா நாங்கள் கீழே இன்னொரு கோடு போட்டுக்கொள்ளணும். கோடு போட்டுட்டு இதுலேருந்து எடுக்கணுமே. உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதை கூட குறைக்கிறது. அப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு 9.75 வர வேணும், சரியா இருக்கு 9.75 இந்த இடத்துலையுமே. இப்போ இல்லை பாருங்க, 8.25 சரியாக வந்துட்டுது. இப்போ நம்ம 8.25 வச்சிட்டோம். அதுக்கு பிறகு இதில் இருந்து 2.5 கழுத்து எடுக்கிறேன்னு கழுத்து மாக்குக்கு 8 இன்ச்சு இறக்கம் எடுக்கிறேன். இறக்கம் எடுத்துட்டு இங்கேயும் வந்து ஒரு 8 இன்ச்சு இறக்கம் எடுத்துட்டு இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இப்போ இங்கே 2.75 எடுத்துருக்குறேன்ல, இது இங்கேருந்து 3 இன்ச்சு எடுக்க போகிறேன். எடுத்துட்டு பேன் தான் இதை குறைப்பேன். அப்போ தான் அந்த கழுத்து ஷேப் வடிவாக வரும். அப்போ இங்கேயும் 3 இன்ச்சு எடுத்துட்டு இந்த 3 இன்ச்சோட இதை இணைச்சிட்டு அதுக்கு பிறகு இதை ரவுண்ட் ஷேப் எடுங்க. இவங்க ரவுண்ட் கழுத்து தான் கேட்டிருக்கிறாங்க. ரவுண்ட் ஷேப் எடுத்துட்டு இதை இதோட இணைச்சி விட்டுருங்க. இப்போ கழுத்து வந்துடுது சரியா? இப்போ உடம்பளவெல்லாம் சரி. இது பாருங்க, 9.75 இருக்குது, இங்கே 7.5 இருக்குது. இப்போ நம்மளோட அளவெல்லாம் சரியா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வெட்ட போகிறோம். வெட்டியாச்சு. இப்போ இது நம்ம கழுத்து வெட்ட போகிறதுல இதில் தான் வெட்ட போகிறோம். ஆனபடியாக இதில் ஒரு கட் மார்க் போட்டாச்சு. அடுத்தது நம்ம கை எடுக்க போகிறோமே. கைக்கு இப்படி எடுக்கிறோமா, எடுத்துட்டு 8.5 இவங்களுக்கு 9 இன்ச்சு இருக்குது. கைக்கு இது தாராளம் போதுமே. அப்போ என்ன செய்ய போகிறோம், முதல்ல ஒரு கோடு போட்டு நேராக ஒரு கோடு போட போகிறோம். அதுக்கு பிறகு மடிப்புக்கு இவங்களோட கை வந்து 8.5 இன்ச்சு கேட்டுருக்குறாங்க. 8.5 இன்ச்சு கேட்டால் நம்ம அரை இன்ச்சு தையலுக்குண்டா 9 விடணுமே. 9 இன்ச்சு விட்டுட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்கிறோம். கோடு போட்டுக்கொண்டு போட்டாச்சு. இப்போ இவங்களோட ஆமுல் வந்து 8.25. 8.25 நம்ம என்ன செய்கிறோம், 7.25க்கு ஒரு கோடு எடுக்கிறோமே. 7.25க்கு மார்க் பண்ணிக்கொள்கிறோம். 7.25க்கு மார்க் பண்ணிட்டு ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இந்த மூலையிலேருந்து 8.25 மார்க் பண்ணுங்க. இந்த பாருங்க, 8.25 மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து 2 இன்ச்சு இறக்கி கொள்ளுங்க. இறக்கிட்டு இதையும் இதையும் இணைச்சிடுங்க. பாருங்க, இதையும் இதையும் இணைச்சிட்டு இப்போ நீங்கள் இங்கே வந்து வளைவடுங்க. வளைவெடுத்தாச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இது ரெண்டும் பாருங்க 6.5 இருக்குது. 6.5 ரெண்டா 3.25. 3.25 எடுத்து முன் பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு எடுத்துட்டு இதை என்ன செய்யுங்க, இப்படியே கொண்டாந்து இங்கே கொண்டாந்து இப்படியே கொண்டு போய் இதோட அணைச்சி விட்டுருங்க. சரியா? இப்போ நம்ம கையை வச்சு பார்ப்போம், கை மூட்டு சரியாக வருதாண்டு. அதுக்கிடையில் முன்கை அளவு 12.5, அப்போ 8.25, 6.25. 6.25ண்டா நான் ஒரு கால் இஞ்சி கூட போகிறோம். இப்போ இந்த தேவைண்டா பிடிச்சிக்கொள்ளலாம் லைனிங்ன்றபடியா 6.25. இப்போ நம்ம இந்த கோடு போட்டுட்டோம். இப்போ இதில் இந்த கையை வச்சு பார்ப்போம் நேராக வருதாண்டு. பாருங்க, சரி நேராக வருது. ஓகே, அந்த வளைவு கிளைவு இல்லை. அப்போ இங்கே நாங்கள் அமர்த்தி பிடிச்சிட்டு என்ன செய்யணும், இங்கே வச்சு பார்க்கணும். இங்கே பாருங்க, இந்த கோட்டுக்கு மேலே வச்சு பார்க்க இந்த இடத்துல சரியாக வருது. அப்போ இது கை சரி. சரியா? இப்போ நம்ம கையை வெட்ட போகிறோமே. இதெல்லாம் நீங்கள் வெட்டக்குள்ள குண்டூசி வச்சு தான் வெட்டணும். புதுக்கா பழகிறார்கள் என்ன குண்டூசி இல்லாமல் வெட்டாதீங்க. இப்போ இந்த துணி இழுபட்டதுண்டா இப்போ இந்த அட்ஜஸ்ட் பண்ண உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதுக்கு பிறகு இது வந்து வெட்டக்குள்ள இந்த கை இந்த கட்டிலேருந்து வெட்டக்கூடாது, இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு உயர்த்தி தான் வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு சேப் சரியாக வரும். இப்படி தான்ட்டு இதில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. கட் மார்க் போட்டுட்டு இந்த புறவளத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் லெஃப்ட் ரைட் எடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லாட்டா கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் எடுக்க முன்னா இந்த பேக்கில் வந்து நம்ம ஒரு 3 இன்ச்சு எப்பயும் பழமையாக ஒரு கோடு போட்டுக்கொள்வோம். என்னடா இதுதான் நம்மளுக்கு அந்த பட்டியை எடுக்கிற அளவு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கிராஸ் கட்டு எடுக்க போகிறோமே. பாருங்க, கிராஸ் கட்டு இப்படித்தான் எடுக்கணும் எப்பயுமே. சரியா? இப்போ கிராஸ் இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்படி இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அது ஒரிஜினல் கிராஸ் இல்லை. கிராஸ்ண்டா இப்படித்தான் எடுக்க வேண்டி வருமே. இப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு சரியாக வரும். இப்போ பாருங்க, எடுத்து காட்டுறேன். இப்போ இதில் இருந்து ஒரு 4 இன்ச்சு எடுங்க. இதில் இருந்து ஒரு 4 இன்ச்சு எடுங்க. இதுதான் சரியான கிராஸை. இப்படி எடுத்தால் தான் இந்த சட்டையில் வடிவாக வருமே. பாருங்க, இப்படி எடுத்துட்டு இந்த கிராஸில் இதை போட்டுக்கொள்ளணும்.
பாருங்க, இந்த கோட்டோட இது போட்டோம். கழுத்து கொஞ்சம் வெளியே இருந்தால் பரவாயில்ல, கழுத்து நாங்கள் வெட்ட போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை. சரியா? இப்படி போட்டுட்டு என்ன செய்யணும், இங்கேயும் இங்கேயும் மார்க் பண்ணிட்டு நம்ம ஒரு கோடு போட போகிறோம். இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இதில் இருந்து அரைஞ்சு நம்ம முன்னுக்கு எடுக்க போகிறோம். இது வந்து தையலுக்கு உண்டான அளவு. சரியா? இப்போ நம்ம வந்து இது இவங்களுக்கு முன் அளவு எடுக்க போகிறோம். முன் அளவு எப்படி எடுக்கணும்? முன் அளவு வந்து இவங்களுக்கு மூண்டால பிரிக்கணும். இப்போ 39, 39 மூண்டா பிரிச்சா 13 வருது. அப்போ 13 மூண்டும் 14 வருது. என்ன இங்கே வருங்க, இதுலேருந்து 14 இன்ச்சு 39, 39 ஒன்று தையலுக்கு கூட்டினா 14 வருது. 14க்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நம்ம பாயிண்ட் எடுக்க போகிறோம். பாயிண்ட் நாலால் பிரிக்கணும். நாலால் பிரித்தா 39 9.75 வருது. 9.75 ஓட முக்கால் இஞ்சி தையலுக்கு கூட்டுறோம். அப்போ 9.75 முக்காலும் 10.5, 10.5 தான் அவங்களோட பாயிண்ட்டு. அப்போ பாயிண்ட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கொள்கிறோம். சரியா? போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்றீங்க, இந்த பின் பக்கத்தை இப்படி வைக்கிறீங்க. இந்த கோடு, இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு கோட்லேயும் வைக்கிறீங்க. சரியா? இப்போ நல்லா தெரியுது உங்களுக்கு. இந்த ரெண்டு கோட்லேயும் நம்ம வச்சுட்டோம். என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுல இருந்து 2.5 இன்ச்சு இங்கே எடுக்க போகிறோம். பாருங்க, இந்த டாட்டுக்கு. சரியா? எடுத்துட்டு இதை என்ன செய்ய போகிறோம், ஒரு கோடு போட்டுட்டோம். கோடு போட்டுட்டு இப்போ நம்ம வெட்ட போகிறோமே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வெட்டக்குள்ளே குண்டூசி அடிச்சுட்டு வெட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக வருமே. இப்போ நம்ம வெட்டிட்டோம். வெட்டிட்டு இந்த துண்டை எடுத்துட்டோம். இனிதான் நம்ம டாட் இதெல்லாம் போட போகிறோமே.
பாருங்க, இப்படி எடுத்துட்டோமே. எடுத்துட்டு இங்கே பார்த்தீங்களா, எனக்கு அந்த துணி இதாகுது. ஆனபடியாக நீங்களும் குண்டூசியை குத்திக்கெல்லாம் பழகுங்க. இல்லாட்டி போனால் இதாகிடும், சிலும்பல் ஆகிட்டு தண்டா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு வெட்டுறதுக்கெல்லாம். விளையிட்டு தண்டா ஒவ்வொன்று ஒவ்வொன்று இந்த மார்க்குகள் எல்லாம் பிள்ளையாக போச்சுட்டா டாட் எல்லாம் வடிவாக வராது. அதனால இப்படி குண்டூசி குத்தி கொள்ளுங்க. சரியா? ஓகே, இப்போ இந்த பக்கத்துக்கு நம்ம ஒரு இஞ்சி தையல் வாசி விட்டுருவோமே, வழமையாக நம்ம விடுறது. அடுத்தது கழுத்து. கழுத்து வந்து இதை வச்சு தான் நம்ம மார்க் பண்ணுவோமே கழுத்து. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? மேல் மார்பு சுற்றளவு 37. 37ண்டா அவங்களுக்கு 9.25, ஒரு அரை இன்ச்சு தையல் வாசி. அப்போ இவங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு தான் நம்ம குறைக்க வேண்டி வருது. இவங்களோட முன் கழுத்து 6.5. 6.5 எடுத்து இந்த 1/4 இன்ச்சு இங்கே குறைச்சிட்டோம். அதில் இருந்து ஒரு 3 இன்ச்சு எடுக்கிறோமே. இது கழுத்தளவு. அடுத்தது இப்போ கைக்குள்ளே எடுக்க போகிறோமே. இதை பாருங்க, கைக்குழைவு எடுத்துட்டு இதில் வச்சு நாங்கள் பார்க்கணும். கைக்குழைவு எவ்வளோ வருதுன்னு. அரை இன்ச்சுக்கு கூட வரக்கூடாது. இங்க பாருங்க, இந்த அளவில் இருந்து இங்கே பாருங்க கொஞ்சம் குறைய வருது. அப்போ இன்னும் கொஞ்சம் நாங்கள் இதை கூட்டி எடுக்கலாம். இது வந்து இப்படி ரவுண்ட் ஷேப்பில் தான் எடுக்கணுமே தவிர இந்த உடைச்ச மாதிரி எடுத்துடாதீங்க. அப்போதான் ஷேப்பாக வரும். பாருங்க, இப்போ இந்த லூஸை தான் நம்ம அரை இன்ச்சு வந்துட்டு பாருங்க. இந்த லூஸை தான் நம்ம டாட்டுக்கு எடுக்க போகிறோம். சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம்? இங்கேருந்து 3.5, இதுலேயும் ஒரு 3.5, 3.5 போட்டுட்டு நேராக ஒரு கோடு எடுக்கிறோமே. கோடு எடுத்துட்டு இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இறக்குறோமே. இறக்கிட்டு இங்கே ஒன்றே கால், இங்கே ஒன்றே கால், அங்கே 2.5 இன்ச்சு நாங்கள் டாட்டுக்கு விட்டுருக்குறோம். அதனால ஒன்றே கால் ஒன்றே கால். இதுலேருந்து ஒரு இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, அங்கே அரை இன்ச்சு. சரி, இப்போ இதை நாங்கள் இந்த மார்க் பண்ணதை வெட்டி கொள்வோமே.
வெட்டிட்டோம். வெட்டிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த இதில் இருந்து இங்கால நம்ம இப்படி வச்சுட்டு மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிட்டு இதில் இருந்து இந்த கோட்டிலேருந்து தான் எடுக்கணும். இந்த பாயிண்ட்ல இருந்து இல்லை, இந்த கோட்டிலேருந்து ஒரு இன்ச்சு எடுக்க போகிறோம். எடுத்துட்டு என்ன செய்ய போகிறோம், இதை பாருங்க, இதை இங்கே நேராக வச்சுட்டு இங்கே கொண்டு வந்து இதில் இந்த பாயிண்ட்டுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டோம். அதே மாதிரி இங்கேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரியே இணைச்சி விட்டால் இப்போ உங்களுக்கு டாட் சரியாக வந்துடும். சரியா? அடுத்தது கழுத்து. எடுத்துட்டு இதில் ஒரு கோடு சின்னதாக. சிலருக்கு இதில் வந்து ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு வரும். இவங்களுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் வந்திருக்கு. சரியா? இப்போ நம்ம கீழே வளைவெடுக்க போகிறோம். இது வந்து 1 இன்ச்சு. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் பின்பக்கத்தை வச்சு தான் எடுக்கணும். உங்களுக்கு வளமையாக சொல்லி தந்திருக்கு. இங்கே பாருங்க, இதை இப்படி வச்சுட்டு இந்த 3 இன்ச்சு நம்ம பட்டி விட்டுருக்குறோம் இல்லை, இந்த பட்டி தான் அளவு. அதுலேருந்து என்ன செய்யணும், இதையும் இதையும் இணைக்கணும். இதையும் இதையும் இணைச்சி போட்டு ஒரு குண்டூசியை வச்சு இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இப்படி தந்து இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் இப்படி இணைக்கணும். இணைச்சி இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்துட்டு நம்ம இப்போ வெட்ட போகிறோமே. வெட்டிட்டோமே. வெட்டின பிறகு பின்ன கலட்டி விட்டுட்டு இதில் பின்ன குத்தி கொள்ளுவோம். குத்திட்டு இதில் கட் மார்க் போட்டுட்டு டக்குன்னு என்ன செய்கிறோம், பின் பக்கத்துக்கும் நம்ம ஒரு இது வரைஞ்சி விடுறோம். வரைஞ்சி விட்டுட்டு இதில் வந்து டில் மார்க் போடுறோமே. இதில் இந்த ஓட்டை போடுறபடியாக உங்களுக்கு ரெண்டு பக்கமும் குலையாமல் ஒற்றிய அளவில் உங்களுக்கு வரும். அதுக்கு தான் இது. நீங்கள் பிடிச்சி தைக்க போனீங்கன்னா எப்படியும் ஒரு 1/4 இன்ச்சு என்றெல்லாம் குறையும். இப்படி டில் மார்க் போட்டுக்கொள்ளணும். சரியா? போட்டுக்கொண்டு இப்போ இதை வெட்டியாச்சுது. இப்போ நம்ம பட்டி வெட்ட போகிறோமே.
இதில் வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்கிறோமே. என்ற இந்த பட்டியை நம்ம வெட்டிடுவோம். இந்த பார்டர் பட்டி இருந்தால் இறுக்கமாக டைட்டாக இருக்கும், அதனால வெட்டிடுவோம். இதுலேருந்து 3 இன்ச்சு, இப்போ நாங்கள் அங்கேயும் 3 இன்ச்சு தானே எடுத்து நாங்கள் அந்த 3 இன்ச்சை இதில் எடுக்கிறோமே. எடுத்து போட்டு பாருங்க, எடுத்தாச்சு. எடுத்து போட்டு என்ன செய்கிறோம், இப்படி நேராக ஒரு கோடு கீறுறோமே. கோடு கீறிட்டு இதில் ஒரு இதை வச்சு பார்த்துக்கொள்ளுங்க. இதை வச்சு பார்த்துட்டு நீங்கள் கோடு கீறினா போதுமே. இப்போ இங்கே பாருங்க, இதில் வச்சுட்டோம். இதுக்கு நேராக வச்சுட்டு ஒரு கோடு. வந்து இந்த பட்டிக்கு ஒரு அரை இன்ச்சு நாங்கள் தையலுக்கு விடுவோம் இல்லை, அதுக்கு ஒரு கோடு. இது வந்து தையல் வாசியை பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னா இதுலேயும் பாருங்க, இதில் தையல் வாசி விட்டுருக்கிற மாதிரி இஞ்சி, அந்த அரை இஞ்சி இங்கேயும் போடுறோமே. அப்படி விட்டால் தான் நல்ல அளவாக வரும். சரியா? இப்போ இந்த கோடு ரெண்டையும் இப்படி வச்சுட்டு இதோட என்ன செய்ய போகிறோம், இதை வெட்ட போகிறோமே. ரெண்டையும் சேமாக வச்சுட்டு பாருங்க, சேமாக வச்சுட்டு இதை வெட்டிட்டோம். வெட்டிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இதுலேருந்து 3/4 இன்ச்சு எடுக்க போகிறோம். ரெண்டுக்கும் சேர்த்து தையல் வாசிங்க. இதுலேருந்து 3/4 இன்ச்சு, இதுலேருந்து 3/4 இன்ச்சு. கவனமாக பார்த்து கொள்ளுங்க வடிவா. இப்போ என்ன செய்ய போகிறோம், இதை வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த கோட்டில் வச்சுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இதை வச்சு பார்க்குறோம். இந்த 3/4 இன்ச்சிலேருந்து பாருங்க சரியாக வருது, இந்த டாட்டுக்கு சரியாக வருது. அப்போ என்ன செய்ய போகிறோம், இதையும் இதையும் இணைக்க போகிறோம். பாருங்க, இந்த 3/4 இன்ச்சு இந்த 3/4 இன்ச்சு இணைச்சாச்சு. அதுக்கு பிறகு இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இதை வெட்ட போகிறோம். இப்போ உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆகி இருக்குமே. இப்போ நம்ம இதை போட்டு வெட்ட போகிறோமே. மேல் துணியை பாருங்க, ஓப்பன் பக்கத்தை எதிர்ப்புறத்தில் வச்சுக்கொள்ளுங்க. மடிப்பு பக்கம் உங்களோட பக்கமே. இந்த துணியிலையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ உள்ளுக்கு இருக்கிறது புறவளம், சரியா? இதெல்லாம் கட்டாயம் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க, இல்லாட்டா மாறி தைச்சிருவீங்களே. பாருங்க, இது எப்படி வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு லூஸ் தள்ளி தைச்சிங்கன்னா வெட்டுனீங்கன்னா போதும். பாருங்க, இதுக்கு மேலே தேவையில்லை உங்களுக்கு.
வெட்டியாச்சு. அடுத்தது கை. கையும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம கிராஸில் போட்டு இதை வெட்ட போகிறோம். பாருங்க, இந்த சரியான கிராஸில் எடுத்துட்டு இப்போ இதிலிருந்து நம்ம வெட்ட போகிறோம். தப்பி தவறியும் கிராஸில் வெட்டினா கிராஸில் தான் வெட்டணும், மற்றும்படி வெட்டக்கூடாது. மற்றும்படி வெட்டினீங்கன்னா கிராஸில் நேரம் போட்டிங்கன்னா சட்டை பழுதாக போகும். ஏனென்றால் லைனிங் சுருங்கினா வித்தியாசம் காட்டும். அதனால எப்பயும் வந்து நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. கிராஸில் வெட்ட போகிறீங்கன்னா கிராஸ் வெட்டு நினைச்சிட்டு வெட்டுங்க. சிலர் டக்குன்னு என்ன செய்வீங்கன்னா லைனிங்கை கிராஸில் வெட்டிட்டு மற்றதை நேரில் போட்டு வெட்டக்கூடிய சான்ஸ் இருக்குது. அப்படி மறந்தும் அப்படி செய்துறாங்க. இதை பிறகு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துங்க. இப்போ கழுத்து வெட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே போட்டு தந்திருக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல வடிவாக தையுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்னு. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். Okay okay, bye.